முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தமிழக வெற்றி கழகமும் நேருக்கு நேர் சந்திக்க போறாங்க. நாளைக்கு இந்த சம்பவம் நடக்க போகுது. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறது இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். மத்திய அரசு மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகுதிகளை சீரமைப்பு செய்ய போறாங்க. சோ இது சம்பந்தமா நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில நடக்க இருக்கு. இந்திய தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணியிருக்க கட்சிகள் எல்லாத்துக்குமே இந்த கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அதிமுக, தவெக, காங்கிரஸ், தேமுதிக அப்படின்ட்டு சுமார் நாற்பத்தஞ்சு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இதுல தேமுதிக புதிய தமிழகம் கட்சிகள் அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிக்க போவதா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அனைத்து கட்சி கூட்டத்தை அதிமுகவும் புறக்கணிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அனைத்து கட்சி கூட்டத்துல அதிமுக பங்கேற்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்துல அதிமுக சார்பா ரெண்டு பேர் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல அனைத்து கட்சி கூட்டத்துல தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா இருக்கு. ஆளும் திமுகவை நேரடியா எதிர்க்கக்கூடிய கட்சியா தவெக இருக்கு. திமுக தான் எங்களோட அரசியல் எதிரி அப்படின்ட்டு தளபதி அறிவிச்சிட்டாரு. சோ இப்படி இருக்கும்போது இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல தவெக கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருந்துச்சு. ஆனா இப்போ அனைத்து கட்சி கூட்டத்துல தவெக கலந்துக்க போறாங்க. தவெக சார்பா அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ நாளைக்கு நேருக்கு நேர் தமிழக வெற்றி கழகமும் திமுகவும் சந்திச்சுக்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.